அளவாச்சு போட்டீங்க.
பணத்தை கொடுத்து எதை வேணாலும் வாங்கலாமா? ஆனா அம்மாவை வாங்க முடியுமா? அம்மாவோட அன்பை வாங்க முடியுமா? இந்த சிரிப்பை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும்.
சரி, அப்போ அக்கா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
அவாண்ட அக்கா அப்படி. சரி சரிதானே ப்ரோ என்ன? சரி, அப்போ அக்காவுக்கு என்ன பேர்?
ரசினி.
பிள்ளைங்க என்ன?
ரசினி.
ரசினி. ரஜினி மாதிரி ரசினி. அப்படியா? நல்ல பேர் தானே. என்ன ரஜினி பிறந்தது 12 12, நீங்கள் கொஞ்சம் பாதி 12 6 அப்படி பிறந்துட்டீங்க என்ன?
ம்.
ஏன்னா அப்படி தானே?
ஓ.
சரி, இப்போ ரசினி அக்காவுக்கு எத்தனாவது போயிட்டு?
50வது.
50வது போயிட்டு. வயசு போதும் கவலையாக இருக்கா?
இல்லை.
ஏன் கவலை இல்லை?
கவலைப்பட்டு என்ன செய்ய?
கவலைப்பட்டு என்ன செய்யறது? நல்ல கேள்விதான். ஆனால் சில பேர் கவலையாக இருக்குமே, ஐயோ காலங்கள் ஓடுது, சுழண்டு ஓடுது, இந்த வருஷம் இப்போதான் வந்த மாதிரி கிடக்கு. அப்படித்தானே? 2025 இப்போதான் வந்த மாதிரி கிடக்கு, அதுக்குள்ள 2026 அப்படின்னு மாதிரி இல்லையே? அப்படி இருக்கு?
சரி.
அப்படி இல்லை. சரி, அப்போ வாழ்க்கையில் அப்படி போகுது?
நல்லா போகுது.
நல்லா போகுது. அப்போ பிறகு என் யோசிப்பேன் வாழ்க்கை எப்படி. சரி, அப்போ அக்காவுக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் TND surprise delivery. சரியா, அங்கேருந்து தான் வாரம். சரியா, இன்னைக்கு உங்களுக்கு பிறந்தநாள்னு சொல்லி எங்களை கொஞ்சம் பேர் அனுப்பி விட்டான். எது தெரியுமா? வீட்டினுடைய மகாராணியை நீங்கள் அப்படியே ரைட் சூப்பர். என்ன அழகா இருக்கு, ஏஞ்சல் மாதிரி இருக்கு. என்ன பிறந்த நாளில் அந்த பிறந்த நாளில் பிறந்த நாள் காரி நான் அப்படி ஒரு தேவதை ஆக்கி விட்ருவோம். சரியா? அப்போ இந்த மகுடம் ஏன் உங்களுக்கு போட்டப்படுன்னு சொன்னால் இன்றைய நாளில் தேவதை நீங்கள் தான். சரி, அழகா இருக்கீங்க அதெல்லாம் போட்டு. ரைட், அப்போ இன்னைக்கு எங்களை ஏன் அனுப்பிட்டாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு போய் பர்த்டே கேக் கட் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னான். சரியா, போய் அவங்கள மகிழ்விச்சுட்டு வாங்கன்னு சொன்னான். இந்த வீட்டுக்காக ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு பெண்மணி, அதனால அந்த பெண்மணியை மகிழ்விக்க ஆசைப்பட்டாங்க. அதனால தான் எங்களை அனுப்பிவிட்டது. இதையும் வேண்டுங்கோ. சரி, அப்போ லக்குமி தேவி உங்களை தேடி வந்திருக்கா. அது வந்து சும்மா வரையில அவள் மொய் கொண்டு வந்திருக்கா. என்ன கொண்டு வந்திருக்கா? என்ன கொண்டு வந்துவா?
காசு.
மொய் கொண்டு வந்திருக்கா.
ம்.
அது காசு இல்லை. நார்மலாக நாங்கள் ஒரு எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா எழுதுவோம், மொய் எழுதுவோம், மஞ்சள் பைக்கில் கலவா ஒழிச்சு கொடுத்துட்டுவோம் பேரை போட்டு. அந்த மாதிரி இது கொஞ்சம் பச்சையாக கொடுத்துருக்காங்க, பச்சை காயத்தில் அவ்வளோதான். சரியா, அது சிலையை வச்சு கொடுத்து விட்டுருக்கீங்க. சரியா, அப்போ உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிட்டட்டும், செல்வங்கள் பெருகட்டும்.
ஆ.
எப்படி மழை பொழியுதோ அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில செல்வங்கள் விரட்டும். ஏன்னா மழை வந்து சொல்லாங்கூட நிறைய பொழியுது, தேவையில்லாம எல்லாம் பெய்யுது. அதே மாதிரி செல்வங்களும் தேவையில்லாம் வேற, தேவையில்லாம வேண்டி இல்லை, அதிகமாக விரட்டு வந்தால் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு கொடுத்து நாங்கள் வாழ்க்கையை வாழ்வோம். அப்படித்தானே?
ம்.
என்ன? சரி, அப்போ இன்னைக்கு என்ன சாப்பாடு மதியம்?
கோழி.
ஆடா கோழி கிடாக்கு. நீங்களே இல்லை பல்லேட்டா வந்தீங்க. கோழி கறியா மதியம்? என்ன அநியாயமே போச்சு.
சாப்பிடுதான்.
இரவு சாப்பிட தான் போறீங்க, அதுதான் நான் பார்த்தேன். அப்போ இரவு அப்போ என்ன கிடக்கணே?
ஓ.
யார் சமைச்சது?
நான் தான்.
நீங்களானே. அப்போ சாப்பிட தான் பண்ணுங்க கண்டிப்பாக. பிறந்த நாளுக்காரி சமைச்சா கொஞ்சம் டேஸ்டாக இருக்குமே. ஏன்னா அம்மா அந்த கைப்போக்குவம் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி இருக்கு. ஓ, உங்களோட கைப்போக்கும் ஒரு மாதிரி இருக்கு, இன்னொருத்தர் கைப்போக்கும் ஒரு மாதிரி இருக்கு, நம்ம அம்மா கைப்போக்கும் இன்னும் துறமா இருக்கு. ஓ, என்ன எவ்வளோ அனுபவம் என்ன. சரி, ஓகே. அப்போ பிடிச்சிருக்கா?
ஓ.
ரைட். அதே மாதிரி அம்மாவுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. சரியா? இதே வேணுங்கம்மா. ரைட். அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியாக நிறைய சாக்லேட் இருக்கும்மா. நீங்கள் தனியாக சாப்பிட வேணும்னு சொல்லி எங்களுக்கு சொன்னப்பட்டது. யாருக்கும் கொடுக்க வேணாம். அவங்க சின்ன பிள்ளைகள் நிற்பினமாம், குளப்படியில் நிற்குமாம், கொஞ்சம் வளர்ந்த குளப்படியில் நிற்குமாம். ஆனால் யாருக்கும் தர வேண்டாம் என்று சொன்னான். உங்களை மட்டும்தான் சாப்பிட்டுட்டான். ஏப்பா, ஓ உங்களுக்கு தெரியுமோ? சொன்னவா கொடுத்துருங்க. ரைட். அப்போ இதோட இதே பண்ணுங்க, இதே முடியுங்க. சரி, என்னன்னு சொல்லுங்க. ஓப்பன் பண்றதுக்கு முதல் அதை என்னன்னு சொல்லி போட்டு ஓப்பன் பண்ணுவோம். என்ன இருக்கு?
சாரி.
சாரியா கட்டுறீங்களே? என்னங்க சொன்னாங்களாப்பா? மேனேஜ் ஷோட்டியா போடும் சாரி கட்டான்னு சொன்னாங்க. கொஞ்சம் சென்றுக்கோம். நீங்க சாரியன்றீர்கள். ஃப்ரேமோ? யார் அது ஃப்ரேம் பண்ணுறது? இவ்வளோ மொத்த ஃப்ரேமா? சாரி தானே? ஷூரா? ஒருவேளை இல்லைன்னு சொன்னால் நான் கொண்டு போகிறோம். அது சரி, நான் என்ன போடுறது?
ஓ.
சரி, ஓப்பன் பண்ணி பாரு. தாத்தா எப்படி சுகமா இருக்கீங்களா? என்ன கட்டம் இன்னைக்கு தான் கிடைச்சதோ? என்ன கிடைச்சது?
சாரி தான்.
சார் தானே? எடுங்க, வெளியிடுங்க, வெளியிடுங்க. வெளியே எடுத்து ஒரு தோல் அடித்து பார்க்கணுமே. தானே தெரியும் மடிவா இருக்கா இல்லையா ஒன்று. ம் சரி, வந்துருக்கு, பச்சை கலர்லாம் வந்துருக்கு. என்ன நல்லா இருக்குல்ல? நான் தான் செலக்ட் பண்ணேன்.
ம்.
உங்களோட ஃபோட்டோ வச்சு இது நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா? சரி, அழகா இருக்கு. எங்கேயாவது ஒரு கோயில் ஃபங்க்ஷன் அப்படி வரைக்கும் கட்டிட்டு போவோம். பிடிச்சிருக்கா சாரி?
ஓ.
ரைட். சாரியோட சேர்த்து அக்காவுக்கு லாஸ்ட்டாக ஒரு கேக் ஒன்று. எப்படிங்க? ரைட். எங்கே வைக்க போறீங்க அந்த கேக்? யாருங்க இருக்குமா? சரி, அப்போ அக்கா கேக் பிடிச்சிருக்கா?
ஓ, பிடிச்சது.
அப்போ அதில் வந்துட்டு 50வது பர்த்டேன்னு போடப்பட்டிருக்கு. சரி, அதில் பிங்க் கலர் கேக் கொண்டு என்ன பிடிச்சிருக்கா?
பிடிச்சது.
நல்லா என்ன? ரைட். அப்போ எல்லா கிஃப்ட்டும் அக்கா கொடுத்து முடிஞ்சுது. எல்லாம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சது.
எல்லாம் பிடிச்சிருக்கு. சார் உங்களை பிடிச்சதா? உங்களை பிடிச்சிருக்காங்க? யார் உங்களை பிடிச்சாக்கள்?
எல்லாரையும் பிடிக்கும்.
எல்லாரையும் பிடிக்குமோ?
தீபா.
ஈவான்றார் படியான ஓட்டையோ?
கிராமம்.
என்னங்க அனுப்பி பொடியான பணி என்ன?
அனுப்பின படியன் படியன் தான் அனுப்பினேன். நீங்கள் சொல்கிறது தீபான்றது பொம்பளை பிள்ளானே. எந்த நாடு?
லண்டன்.
ஜப்பான்ல வந்து நீங்கள் நன்றன்றீங்க.
தீபா.
இல்லைன்ற
பிராமகன்.
இல்லைன்ற தீபா இல்லையம்மா, தீபா இல்லை, ஒரு பொடியன் தான் கொடுத்தது. கயனன்ற
பிரான்சில் இருக்கு.
சோக்கு தீபா இல்லைன்னா தீபா ஹஸ்பண்டு. இன்னைக்கு ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஹஸ்பண்ட் பிள்ளைன்னு சொல்லுவோம். அது நல்ல ஸ்ரீலங்கா வந்து நீங்கள் அழகா யோசிக்க ஆமாம் சரி. ம் கூட இருக்கிறவங்க மறந்து விட்டு நீங்கள் எங்கே இருக்கிறார்கள் சொல்றீங்க.
தீபா தான் அனுப்பினார்.
அனுப்பி விட்டார்கள் கூட இங்கே இருக்கீங்க.
சி.
இங்கே இருந்தால் வந்த பேசுகிறாங்க. ஏன் நம்புறீங்க? இல்லை நான் போய் சொல்கிறேன்னா சொல்லவா?
ஓ.
சரி, ஒரு பாட்டு ஒன்று உங்களுக்கு பாடி காட்ட சொன்னோம். சரி, நல்ல பாட்டோமா? ஆறு எழுதுது? ஏன் எழுதுற? ஆறு எழுதுறது சொல்லுங்க, யார் எழுதுறது? சரி, அம்மா அம்மான்னு சொல்லி யார் எழுதுறது? ஆ, யாரு? அதுக்குள்ள கோல் வர வந்துட்டு மாறி மாறி. சொல்லுங்க, யார் எழுதுறது? யாரு? யாரம்மா செஞ்சது இவ்வளவு?
மகள் பிராமகன்.
பெறா மகள். சரியா போயிட்டு அவ சித்தி என்று தான் சொன்னவா. சித்தி தான், ஆனா எனக்கு அம்மா மாதிரி, இன்னொரு அம்மா மாதிரி. நீங்களும் பெறா மகள் சொல்ல மாதிரி அவ அம்மா எனக்கு தான். அதனாலதான் அந்த அம்மா பாட்டை பாட சொன்னாங்க. ஹாப்பியா?
காப்பி.
ம் சரி, என்ன சொல்ல போறீங்க உங்களுக்கு கொடுத்த புறா மகளுக்கு, புறா மகள் குடும்பத்துக்கு?
நன்றி சொல்லு.
ம் எதிர்பார்க்கல நீங்க என்ன சொன்னவங்க நான் வரேன். ஆ சொன்னவங்க நான் வரேன்னு சொல்லி
ஓ. சரி.
இல்லையே. சரி, அப்போ ஹாப்பி தானே அம்மா? மகிழ்ச்சி இல்லை, வந்தது ஆனந்தம் கண்ணீர் தானே, அது நல்லா.
ம்.
சரி, இதே உணர்வு உங்களுக்கு நீடிக்கட்டும். சரியா? மகிழ்ச்சியா இருங்கோ, ஹாப்பி இருங்க. கேட்க விடுவோமா? ரைட், ஹாப்பி தானே? அழுதெல்லாம் குறை இல்லையே.
இல்லை.
ஆ அவ்வளோதான். அதான் சரி, ஹாப்பி பர்த்டே வழியா முடிஞ்சு.
Happy birthday dear Rajini அத்தை. Happy birthday.
இல்லை மேலே ரைட். ஒரு நிமிஷம் பாரு.
விடமா விடமா. ரைட், சரி சரி அது எவ்வளோ? அது அது சரி, ஊதுவோம். அணைஞ்சு போட்டுருக்கோம். ஊதி போட்டு மற்றது. ரைட், அது தன்னோட. ரைட், அது ஊதா அது நிற்க. சரி, அப்போ அம்மா வந்து முதல் சாப்பாடு தானே? அப்படியே தெரியல. கேக் விடு, கேக் விடு. கேக்கு வட்டி யார் சுடுக்க போறீங்க? ம் சரி போங்க.